இன்றைக்கி மிஷினை வந்து நூல் கோத்து தச்சு பாத்துடலாமா? நேற்று வந்து வீடியோவில் எப்படி வாங்கினேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். எல்லாரும் கேட்டிருந்தீங்க எவ்வளோ ரேட்டு, புதுசாக பழசான்னு சொல்லி. இந்த மிஷின் வந்து அவங்க வாங்கி 1.5 வருஷம் தாங்க ஆகுது. புது மிஷினு நமக்கு வந்து ரொம்ப விலை கம்மியில் கிடச்சிது. அதனால் சரின்னு சொல்லி வாங்கியாச்சு. ரொம்ப ஸ்மூத்தாக சூப்பராக தைக்கிது. மிஷினும் வந்து நல்லா பெயிண்டிங்லாம் போகாமல் ரொம்ப நீட்டாக நல்லா வச்சுருந்துருக்காங்க. அதனால் டக்குன்னு வாங்கியாச்சு. இப்போ வந்து இது எப்படி ஆன் பண்ணால், ஃப்ளக்கு போட்டுட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு மிஷினில் ஒரு ரெட் கலர் பட்டன் இருக்கும். அதை ஆன் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2 செகண்ட்லேயே லைட் எரிய ஆரம்பிச்சிடும், ஆன் ஆகிடும் மிஷின். அதுக்கப்புறம் நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாம். அதேமாதிரி மிஷினில் வந்து கீழே பாபின் போட்டு மேலே ஊசி நூல் கூக்குறோம் இல்லையா, லெஃப்ட்லேருந்து ரைட்டு வரணும். வந்ததுக்கப்புறமா பாபின் நூலை ஒரு குத்து குத்தி எடுத்து ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து பேக்கில் தள்ளிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம தைக்க ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்பீடு கம்மியாகவே வச்சு தைக்கலாம், அதுக்கப்புறமா ஃபாஸ்ட்டாக தைக்க ஆரம்பிக்கலாம். நிறுத்தும் போது மிஷினில் இருக்க ரெட் கலர் பட்டனை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு லைட் ஆஃப் பண்ணிவிடும். அதுக்கப்புறமா சுவிட்ச்.